Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு பார்க்கக்கூடிய சுவையான அட் the same time ரொம்பவே ஆரோக்கியமான உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய காய்கறிகள்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நெய் வந்து இப்போ நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் வந்து நம்ம கோதுமை ரவை சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து நாகா பிராண்டோட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதான் சம்பா வீட். இப்போ இதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த நெய்யிலே வந்து நம்ம நல்லா வறுக்கணும். அதனால் இதை வந்து நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் வந்து இத்தனை கோதுமை ரவை வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் இருக்காங்க, அதனால் நான் வந்து இவ்வளோ கோதுமை ரவை சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ், கோதுமை ரவை எல்லாத்தையும் நீங்கள் கூட குறைச்சி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அந்த நெய்யிலே வந்து நம்ம அப்படியே வறுத்துக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக வந்து அந்த கோதுமை ரவையோட வாசனை வரும், நல்லா வறுபட்டு அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மெதுவாக இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்குது. பாருங்கள், லைட்டாக கலர் மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. நல்ல கோதுமை ரவையோட வாசனையும் வருது. இப்போ நம்ம வறுத்த கோதுமை ரவை எல்லாமே பாருங்கள் ஒரு பிளேட்டில் வந்து நம்ம கொட்டியாச்சு. நான் வந்து இந்த சைஸ் டம்ளரில் வந்து எடுத்திருக்கேன். இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டரை டம்ளர் கோதுமை ரவை இருக்குது. நம்ம அதுக்கேற்றவாறு எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பிளேட்டில் வந்து ரெண்டு டம்ளர் கொட்டியாச்சு. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் இருக்குது. இப்போ இங்கே வந்து குக்கர் ரெடியாக இருக்குது. அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சீவி வச்சதையும் உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா தாளிச்சு ரெடி ஆகட்டும். இப்போ இதில் நம்ம வரிசையாக எல்லா காய்கறிகளும் ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் கட் பண்ண கேரட், ஒரு கப் வந்து பீன்ஸ், ஒரு கப் முட்டைக்கோஸ், ஒரு கப் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
ஒரு கப் வந்து குடமிளகா, கட் பண்ணி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணிடலாம் ஒரு கப். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த தாளிச்சது எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி இப்படி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கலந்துக்கலாம். இப்போ காய்கறிகள் எல்லாத்தையுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து பாருங்கள் ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி, நம்ம வந்து ரெண்டரை டம்ளர் எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ஆறே கால் டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ அந்த தண்ணியை வந்து நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. தண்ணி ஆட் பண்ணனால ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறிலாம் சேர்த்துருக்கோம், அதனால் எவ்வளோ உப்பு தேவையோ அதை மொத்தமாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே தண்ணியோடு சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லா காய்கறிகளும் ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். நல்லா தலை தலைன்னு கொதி வரணும். அது வரைக்கும் இது வந்து நல்லா ரெடியாகட்டும். இங்கே பாருங்கள், இந்த காய்கறிகள் எல்லாமே பாதி நல்லா வெந்து இந்த தண்ணியில் வந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த கோதுமை ரவை எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். சாதாரணமாக நம்ம கோதுமை ரவை ரெசிபி பண்ணுறதோட இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு தடவை ரெசிபி பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இல்லை இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே சேர்ற மாதிரி கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இதை கோதுமை ரவையை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் லைட்டாக வருது. இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் மட்டும் நல்லா ரெடி ஆகட்டும். ஏன்னா காய்கறி வந்து பாதி வெந்திருந்தது, கோதுமை ரவையும் வந்து நம்ம நல்லா வறுத்துட்டோம். அதனால் ரெண்டு விசில் போதும், நல்லா ரெடி ஆகட்டும். இந்த பக்கம் வந்து கோதுமை ரவையில் அது ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு சூப்பரான சட்னி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து இதில் நம்ம பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம ரெண்டு பருப்பையும் வறுத்தாச்சு. இப்போ அதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயத்தை வதக்கியாச்சு. லைட்டாக அது வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு குடமிளகாயை கட் பண்ணி அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஒரு தக்காளி பழம் அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்க வேண்டிதான். இப்போ வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கி ரெடியாகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அப்படியே. பாருங்கள், இந்த வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் எல்லாமே நல்லா வெந்து ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், இங்கே நம்ம வறுத்த பருப்பு இப்போ வதக்குனது எல்லாமே நல்லா கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். இப்போ நம்ம வதக்குனது எல்லாமே நல்லா கூலாகிடுது. அது எல்லாத்தையுமே நம்ம முதல்ல மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்த பருப்பை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கின அந்த வெங்காயம், தக்காளி, குடமிளகா, பச்சை மிளகா அது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, கடுகு நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். சட் சட்னியை வந்து நம்ம ஆல்ரெடி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான குடமிளகா சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுது. கோதுமை ரவை உப்புமாக்கு சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். நம்ம சட்னியை வந்து அரைச்சாச்சு. இங்கே வந்து ரெண்டு விசில் வந்து ப்ரெஷரும் நல்லா அடங்கிடுது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ஒரு டம்ளருக்கு நீங்கள் ரெண்டரை டம்ளர் தண்ணி விடுங்க. அதுதான் வந்து கரெக்டான ரேஷியோ. அதை வச்சு நீங்கள் பண்ணிங்கனாலே சூப்பராக வந்துடும். அதுவும் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி பண்ணது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இதுக்கு சைட் டிஷ்க்கு அந்த குடமிளகா சட்னி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக இதில் இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட சூப்பரான ரெசிபி அட்டகாசமாக ரெடி ஆகிடுது. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கோதுமை ரவையில் இந்த உப்புமா ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சுவையான ஹெல்த்தியான கோதுமை ரவை உப்புமா, அதுக்கு சைட் டிஷ்க்கு டேஸ்டியான குடமிளகா சட்னி, இந்த ரெண்டோட காம்போ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த காம்போவை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.